Welcome to Sethu Chithra kitchen. நான் இன்ஸ்டன்ட் ஆப்பம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இது 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு இல்லை கிண்ணம் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப்பு ரவை இருந்தால் 3 கப்பு அரிசி மாவு நம்ம சேர்க்கணும். இந்த ரவையை நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் மசிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இது லைட்டாக கொர கொரன்னு தான் இருக்கும். இதுக்கு 3 டம்ளர் அரிசி மாவு சேர்க்குறேன். எந்த அளவு எந்த கிண்ணத்தில் நான் அளந்தனோ, எந்த டம்ளரில் அளந்தனோ ரவையை அதே டம்ளரில் தான் அரிசி மாவையும் நான் இதில் அளக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். அதுக்கு உப்பு சர்க்கரை ஒரு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துட்டு அதே அளந்தேன் இல்லையா, அதே டம்ளரில் தயிரும் அளந்துட்டேன். இப்போ தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு, ஆப்பத்துக்கு எப்படி கரைப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்தா போதும். எல்லாம் கரைச்சி விட்டுடுறேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், சட்டுன்னு பண்ணிடலாம். அரிசி அரைக்கணும் அவசியமே கிடையாது. இது 10 நிமிஷம் இருந்தால் 15 நிமிஷத்துலேயே டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் திருவலையும் நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அந்த தேங்காய் திருவல் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தேங்காய் திருவலையும் கொஞ்சம் சேர்த்துட்றேன். இது நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடணும். அப்படியே மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பாலும் நம்ம எடுத்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுறேன். இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறேன். நான் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காயெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பால் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் பால் ரெடி ஆகிடுது. ஏலக்காய், அது கூட சர்க்கரை வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஊற வச்சுருக்கிற அந்த ஆப்ப மாவை நான் எடுத்துடுறேன். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஆப்பம் செய்ய போகிறேன். இது வந்து யாருன்னா விருந்தாளிகள் யாருன்னா வந்தால் கூட நீங்கள் சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வந்து பேச்சுலர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கூட ஈஸியாக இந்த ஆப்பம் செஞ்சிடலாம். ஆப்பச்சட்டி எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெயை க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் இந்த மாவை இதில் விடுறேன். விட்டு லைட்டாக இப்படி சுழட்டி விடணும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இது. இது ஓரம் லைட்டாக எண்ணெய் விட்டு இதுக்கேற்ற மாதிரி நான் தட்டு போட்டு மூடிடுறேன்.
இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு நிமிஷம் ஆகிடுது. இப்போ பார்க்குறேன் பாருங்கள், அந்த ஓரம்லாம் பாருங்கள் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது ஈஸியாக கையிலே அப்படியே உரித்து எடுத்துடலாம். நான் கையில் தான் இப்படி உரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். நல்ல வாழை இலையில் நல்லா சூப்பராக சுட சுட ஆப்பம், அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால். உங்களுக்கு தேங்காய் பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா சிக்கன் குருமா ஏதாவது வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், உங்களுடைய இஷ்டம்தான். சூப்பரான ஆப்பம் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.